அழியாத கப்பல் என்ற பெருமையில் புறப்பட்ட titanic-இன் முதல் பயணமே அதனுடைய கடைசி பயணமாக அமைந்து போனது உங்களுக்கு ஆச்சரியத்தை தரலாம். titanic கடலுக்குள் மூழ்குவதற்கு காரணமாக அமைந்தது ஒரு பெரிய பனிப்பாறை தான். அது மட்டுமல்ல, மனித தவறும் இதற்கு காரணமாக அமைந்ததாக சொல்லப்படுகிறது. titanic கப்பல் விபத்துக்குள்ளாகி 2.5 மணி நேரத்தில் நீருக்குள் மூழ்கிய போது அதில் பயணம் செய்த 1500க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தார்கள். இதற்கு காரணம் அங்கே அப்போது நிலவிய -2 டிகிரி செல்சியஸ் குளிர்தான். உயிர்காக்கும் படகுகளில் உயிர் தப்ப முயன்ற போதும் கூட பலர் இந்த குளிரை தாங்க முடியாமல் உயிரிழந்து போனார்கள். titanic தன்னுடைய முதல் பயணத்தை 1912ஆம் ஆண்டு ஏப்ரல் 10ஆம் தேதி தொடங்கிய போது அழகிலும் ஆடம்பரத்திலும் பாதுகாப்பிலும் பெருமையிலும் சிறந்ததாக கருதப்பட்டதுதான் titanic கப்பல். ஆனால் நியூயார்க் நோக்கி புறப்பட்ட மூன்றாம் நாள் இரவே அது கடலில் மூழ்கி உலகை பேரதிர்ச்சிக்கு ஆளாக்கியது. titanic கப்பல் கடவுளால் கூட மூழ்கடிக்க முடியாத கப்பல் என்றுதான் விளம்பரம் செய்யப்பட்டது. ஆனால் முடிவு வேறு விதமாக அமைந்துவிட்டது. உயிர்காக்கும் படகுகள் குறைவாக இருந்தது, பாதுகாப்பு விதிமுறைகள் மிகவும் பலவீனமாக இருந்தது. titanic கப்பல் விரைவாக மூழ்குவதற்கும் ஏராளமான உயிரிழப்புகள் ஏற்படுவதற்கும் காரணமாக அமைந்துவிட்டது. உலகின் மிகப்பெரிய பணக்காரர்கள் பலரும் இந்த விபத்தில் உயிரிழந்தார்கள். titanic தன்னுடைய பயணத்தை தொடங்கி சில நாட்களில் மூழ்கி போனாலும் கூட என்றும் நினைவு சின்னமாக கடலுக்கு அடியில் 3.8 கிலோமீட்டர் ஆழத்தில் அட்லாண்டிக் ஓஷனில் தன்னுடைய எச்சங்களுடன் இன்னமும் இருக்கிறது. இந்த கப்பலை சுற்றி ஏராளமான கதைகள், திரைப்படங்கள், புத்தகங்கள் என நூற்றுக்கணக்கில் இதுவரை வெளியாகி இருக்கின்றன. லிங்கில் உள்ள வீடியோவை நீங்கள் பார்த்தால் அதில் இருக்கும் தகவல்கள் இதைவிட இன்னும் உங்களை ஆச்சரியப்படுத்தும்.